இப்போ பார்த்தோன்னா வெண்ணிலாவும் பசுபதியும் பேசிட்டு இருக்கிறப்ப பெரிய ஃபைட் ஆயிடுது. அப்படியே பசுபதி தள்ளி விட்டுறாங்க, மேலேருந்து கீழே விழுந்துறாங்க. வெண்ணிலா வந்து அப்படியே ஒரு மாதிரியாக இருக்காங்க. உடனே வெண்ணிலா மாமா வந்து பசுபதிட்ட சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் அப்படின்றாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ண விஷயத்த நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. சொன்ன அவ்வளோதான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹாஸ்பத்திரிக்கெலாம் போக தேவையில்ல, கொஞ்ச நேரத்தில் அவ கதை கந்தலாயிரும், முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாங்க. அதே மாதிரி நியூஸில் வருது, இந்த மாதிரி நம்ம விஜய் வந்து ஏமாத்தினால வந்து இவங்க சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. நியூஸ் எல்லாம் ஓடுது. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி அம்மா அதுக்கு தான் நான் தலைப்பாடாக அடிச்சுக்கிறது, டைவர்ஸ் பண்ணுவோன்ட்டு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி செம்மையாக ஷாக்காகிறாங்க. விஜய் தாத்தா எல்லோரும் ஷாக்காகிறாங்க. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இது பண்ணுறாங்க. விஜய் தேடி திரும்பி நியூஸ்லாம் வராங்க. இந்த விஷயம் நடந்ததெல்லாம் எனக்கு தெரியாது, நானும் என்னோடய ஒய்ஃபும் வெளியில் நாங்கள் போயிருந்தோம், இதுக்கு நான் இதுக்கும் என் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்பவே மாட்றாங்க. எந்த இடத்துல அந்த மாதிரி நடந்துச்சோ அந்த இடத்துல போய் நம்ம கேமராவில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. விஜய்க்கு அடுத்தடுத்த பிரச்சனையெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எல்லாம் மனசில் வந்து போயிருக்காங்க. நீங்கள் மனசில் வந்து பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.